அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒழு செஞ்சுட்டு தொழுகுவோம்.
சரிண்ணா. சரி.
மறுபடியும் ஈவினிங் சாயங்காலமாக வரலாம்.
சரி.
சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நம்முடைய தாருல் முஹப்பாவின் சொந்தங்களே, உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மிகப்பெரிய கிருபை. நம்ம இப்ப தஞ்சை மாவட்டம் முடிகொண்டா நகர்ல வசிக்கக்கூடிய பல வருடங்களாக குவைத்த டிரைவராக இருந்த மொய்தீன் பாய் தான் பார்க்க வந்திருக்கோம். மொய்தீன் பாயுடைய தற்போதைய நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய மனைவி அவரை கைவிட்டுட்டாங்க, மகன்மார்களும் அவரை கைவிட்டுட்டாங்க. தாயாரின் அரவணைப்புல பல வருடங்களாக வாழ்ந்து வந்த அவங்க தாயாரின் வயோதிக காரணத்தினால தாயாரால அவருடைய மகனாகிய மொய்தீன் பாயை பார்க்க முடியறது இல்ல. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு கையும் வராது. இந்த சூழ்நிலை எங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. தாயாருக்கு அவருக்கு நாங்க நம்பிக்கை ஊட்டணும், நீங்க எந்த வகையிலும் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுடைய மகனை எங்களுடைய சகோதரனாக நாங்க பார்த்துக் கொள்வோம். அவருடைய உணவு தேவையா இருக்கட்டும், உடை தேவையா இருக்கட்டும், இருப்பிட தேவையா இருக்கட்டும், அவருடைய மருத்துவ தேவையா இருக்கட்டும், அனைத்து தேவைகளும் தாருல் முஹப்பாவாகிய நாங்க அவருக்கு பூர்த்தி செஞ்சு கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் பெயரால.
ஒரே இடத்துல இருக்க வேணாம்.
ஆ ம்.
அப்படியே போயிட்டு இடம்லாம் சுற்றி பார்த்துட்டு ரிலாக்ஸாக வெளியில் வரலாம்.
அதுதான். ஆ.
தண்ணி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாடா வாடா. நீ
என்ன விட்டு வந்துட்டீங்கண்ணா? நான்
எங்கே உன்னை ரூமில் பார்த்தா உன்னை ஆளை காணாம, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்தோம்.
வர வரைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், இவருக்காகவும் எங்கள் மதரசாவுக்காகவும் நிறைய துவா செய்யுங்க, நிறைய பொருள் உதவி கூட செய்யுங்க, சதக்கா கொடுங்க, ஜகாத்து கொடுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு உதவியும் எங்கள் மதரசாவில் இருக்கிறவங்க ஒரு வேளை சாப்பாட்டுக்கு உதவும். அல்லாஹ் மிக பெரியவன்.
இன்ஷா அல்லாஹ் தாருல் முஹப்பாவை சொந்தங்களே, உங்களுடைய ஆதரவு இல்லாம, உங்களுடைய அரவணைப்பு இல்லாம, உங்களுடைய ஆலோசனை இல்லாம தாருல் முஹப்பா நடக்கல. தயவு கூர்ந்து இன்ஷா அல்லாஹ் தாருல் முஹப்பாக்கு பல வகையில உதவி செஞ்சு கொண்டிருக்கீங்க. இன்னும் அதிக அதிகமாக தாருல் முஹப்பாக்கு உதவி செய்யுமாறு தங்களை பணிவன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்றோம் இன்ஷா அல்லாஹ் தாருல் முஹப்பா சார்பாக.